ஹலோ காய்ஸ், நான் தான் hariscar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ரெண்டு விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு 70,000 கிட்ட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. ஸோ அந்த பார்சலுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்மளோட பிசியை பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூபருக்கு பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறோம். ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான யூடியூபரு. எப்போ நான்லாம் வந்து யூடியூப்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஃபேமஸான யூடியூபரு. அதுவும் பார்த்தீங்கன்னா கேம் பிளேயை வச்சு ஒரு வேறு லெவலில் வந்து எல்லோரும் சப்போர்ட் பண்ண ஒரு யூடியூபரு. ஸோ யாருன்னு இப்போயே பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஓகே, இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது அனுப்புனது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் உள்ள ராஜ் கம்ப்யூட்டர்ஸ். ஸோ எல்லாத்துக்குமே தெரியும், ரிச் ஸ்ட்ரீட்டில் இருக்காங்க. உங்களுக்கு பிசியில் ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கணும்னா ரொம்பவே சீப்பாக கிடைக்கும். நீங்கள் ஒன்றும் இல்லை, மற்றவன்ட்ட நைஸாக பார்த்தீங்கன்னா ஒரு பில்லை வாங்கிருங்க. அந்த பில்லை நான் சொல்கிற இடத்துல போய் கம்பேர் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஸோ மொத்த ஒரு பல்காக வந்து வாங்கி கம்பேர் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களை வந்து எவ்வளோ வந்து போண்டி அடிக்கிறாங்க, எல்லா திருட்டுத்தனமும் அதிலே வந்துடும். ஓகேவா? அதனால் வந்து இந்த பிசி பில்ட் பண்ணுறவங்களாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக இருங்க. ஏன்னா வந்து ஆன்லைனில் 49,000 ரூபா போட்டிருக்கு, 50,000 ரூபா போட்டிருக்குன்னா அது நீங்கள் கடையில் வந்து 47,000 46,000 ரூபா கூட வர போகும். ஓகேவா? அதுவும் நீங்கள் கரெக்டான கடையை சூஸ் பண்ணுங்கள். தயவு செஞ்சு போய் இந்த நம்ம யூடியூபர், நம்மளுக்கு பிடிச்ச ஃபேமஸான யூடியூபர் அவர்கிட்ட போய் வாங்கலைன்னா கொஞ்சம் ரேட்டு அதிகமாக தான் இருக்கும். பட் ஆனால் சர்வீஸும் இருக்கும். பட் ஆனால் ரேட் அதிகமாக இருக்கும். நம்மளுக்கு ரேட்டு கம்மியாக இருக்குது. ஏன்னா எந்த பொருள் போனாலுமே அதுக்கு நீங்கள் கிளைம் வச்சு ஃப்ரீயாகவே இது பண்ணிக்கிறலாம், வாங்கிக்கிறலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஏமாறாமல் கரெக்டாக இருந்துக்கோங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஓகே, இப்போ நம்மளுக்கு வந்திருக்கிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது பார்த்துக்கிட்டு இருப்பியா. ஸோ கேபினெட் எல்லாத்துக்குமே தெரியும். இதுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா பிசிலாம் பார்த்தீங்கன்னா பில்ட் பண்ணுவாங்க. ஓகே, இதை பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டு இதுக்குள்ளே ஒரு மெயினான ஒரு மேட்ரு இருக்குது. ஸோ இந்த கேபினெட்டுக்குள்ளே தான் ஒரு 3 வெயிட்டான ஒரு பொருள் இருக்குது. ஸோ அதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா அடுத்து பழைய ஹரிஸ்காராக மாற கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச ஒரு 3 பொருள். ஸோ இது பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ மதர் போர்டு, இதில் தான் பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த ப்ராசஸரு, கிராஃபிக்ஸ் கார்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணுவோம், ரேம் அப்படின்னு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ நான் வச்சிருக்கிறதோட ஒரே ஒரு படி மேலே தான். ஓகேவா? அது பார்த்தீங்கன்னா அப்கிரேட் பண்ணியிருக்கேன். இதில் ஒய்ஃபை இருக்கும், அதில் ஒய்ஃபை இருக்காது. இது பார்த்தீங்கன்னா ரேமு. ஸோ 6000 மெகா ஹெர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டெல்டா டி ஃபோர்ஸ் அந்த இதுன்னு நினைக்கிறேன். இது ஒரு நல்ல பிராண்டு தான், நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச இதனால ஒரு ஒருத்தனுக்கு ஒரு ஒரு மாதிரி எனக்கு பார்த்தீங்கன்னா இது பிடிச்சிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினாக இதுதான். அந்த வந்து நான் வந்து என்ன ஒரு பிளான் பண்ணியிருந்தேன்னா எல்லாமே ஒயிட்லேயே பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். பட் ஆனால் நம்மகிட்ட ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸ் கார்டெலாம் பார்த்தீங்கன்னா பிளாக் தான். ஸோ அதுலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் எடுக்க போகிறேன். இதுதாங்க மெயின். ஓகே, இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 46,000 47,000 ரூபா சம்திங் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இது ஒரு ப்ராசஸர் மட்டும். ஏன்னா வந்து இது ஒரு பயங்கரமான ப்ராசஸர், Ryzen 7 9800 3D. ஓகேவா? ரொம்ப பயங்கரமான ஒரு ப்ராசஸரு. ஆனால் இதுக்கு ஏற்ற மாதிரி என்கிட்ட கிராஃபிக்ஸ் கார்டில் கொஞ்சம் காசு வரட்டும், நம்ம பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா அப்கிரேட் பண்ணலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த சிப்பு. இந்த சிப்புக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த 46,000 47,000 ரூபா வாங்குறாங்க. ஓகேவா? இது வந்து ரொம்ப பவரு.
இது முதற்கொண்டு நீங்கள் வந்து எந்த இடத்துல வேணாச்சும் கேளுங்க, ஆனால் நான் சொன்ன இடத்துல ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் போய், ஏன்னா நான் விசாரித்தேன், ஒரு மாதம் கிட்ட எல்லாத்தையும் விசாரித்து தான் வாங்கினேன். ஓகே, இது பார்த்தீங்கன்னா இந்த பிசி பில்ட் பண்ணி நான் கண்டிப்பாக என்னோட செகண்ட் சேனலில் போடுறேன். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அந்த சேனலில் தான் இனிமேல் நான் கண்டிப்பாக வருவேன், இந்த சேனலில் வரவே மாட்டேன். அது எல்லாத்துக்குமே தெரியும், ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருப்பேன், திருப்பி சொல்லணும் அவசியம் இல்லை. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த மானிட்டர்லாம் பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே மாற்றலை, பழைய பிசி. ஸோ என்னோட புது சப்ஸ்கிரைபர் தான் இப்போ எனக்கு தெரிஞ்சு பார்ப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா பழைய பேர்லாம் எங்கே இருக்கானே தெரியல. ஓல்டு சப்ஸ்கிரைபர்னா ஓல்டு சப்ஸ்கிரைபர் ஹாய் போடுங்க. ஓகே, இது பார்த்தீங்கன்னா என்னோட பழைய பிசி. ஸோ எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் செம்மையான பிசிங்க. அப்போவே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை எண்டாக பார்த்தீங்கன்னா பில்ட் பண்ணேன். ஸோ அப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா இது சரியான ஒரு இது. இப்போ வரைக்கும் ஒரு 100 ஜிபிக்கு உள்ள மேலே கேம் ஆடினா கூட ஒரு சின்ன லேக் கூட அடிக்காது. ஓகேவா? ஆனால் வந்து இந்த ஃப்ரீ ஃபயர் தான் தண்டை கேம், இதில் போட்டாலே தண்டமாக தான் அது. அதுக்காண்டி கேமை குறை சொல்ல, அவங்கள லட்சணம் அப்படி இருக்குது. ஸோ அது கூட ஆப்டிமைஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க, என்ன பண்ணுறது. ஓகே, இந்த பிசியை பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆள்கிட்ட கொடுக்க போகிறேன். ஸோ அது யாருன்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லலாம், ஓகே, நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிங்களா இல்லைன்னு தெரியல. ஓகே, ஃபஸ்ட்டு நான் இதில் என்னென்ன கொடுக்க போகிறேன்னு சொல்கிறேன். அந்த கிராஃபிக்ஸ் கார்டை பார்த்தீங்கன்னா நான் கழட்டிடுவேன். ஸோ அந்த கிராஃபிக்ஸ் கார்டு அந்த டீப் கூல்னு போட்டிருக்கல ஒரு இது, அது வந்து ஜஸ்ட் கூலர், அது வந்து ஒரு 5000 அந்த தான் வரும். கிராஃபிக்ஸ் கார்டில் இப்போ ரொம்ப அடிமட்டமாயிருச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா அது ரெண்டை மட்டும் கழட்டிட்டு மீதி எல்லாமே அப்படியே பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ அது யாருக்கு நான் கொடுக்க போகிறேன்னு கேட்டிங்கன்னா நம்ம டெவிலிம்டி ப்ரோ தான். ஸோ டெவிலிம்டி ப்ரோ பார்த்தீங்கன்னா இப்போ ஃபாரினில் இருக்கார். ஃபாரினில் வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு அவரோட கம்பேக் ஒன்று இருக்குது, அது வேறு விஷயம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சரி அவர் எதுக்கு போட்டு புது பிசி போட்டு செலவு பண்ணி அவ்வளோ காசு கொடுத்து வாங்கிட்டுன்னு சொல்லிட்டு இது என்கிட்ட பாதி பொருள் என்கிட்ட இருக்குது. ஜஸ்ட்டு வந்து ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு ஒரு கூலர் மட்டும் மாட்டுங்க ப்ரோ, சூப்பராக இருக்கும், செம்ம ஸ்பீடாக இருக்கும். எந்த ஒரு லேக் அடிச்சா எந்த ஒரு இது அந்த பிசியே போனாலும் நானே உங்களுக்கு ஃபுல் ரேட்டு கொடுத்துறேன் ப்ரோ அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஓகேவா? அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பிசியை பார்த்தீங்கன்னா நான் அவர்கிட்ட தான் கொடுக்க போகிறேன். ஏன்னா வந்து நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் கேட்டாங்க, நிறைய பேர் கைஸ். ஓகேவா? நான் வந்து வாட்ஸ்அப்பில் என் ஃப்ரெண்டாக இருக்கட்டும் எல்லாருமே இருக்கட்டும், பட் ஆனால் எனக்கு என் மைண்டு பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்லலாம் டெவில் எம்டி ப்ரோக்கு தான் கொடுக்குன்னு என் மைண்ட் வந்துச்சு. ஸோ ரிவால்ஸே சொன்னார் யார்ட்டையுமே கொடுக்காதே அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் ரிவால்ஸை சொன்னேன், இந்த மாதிரி நான் டெவில் எம்டி ப்ரோட்டை கொடுக்க போகிறேன்னு. சரி அவர்கிட்ட நீங்கள் வந்து கொடுக்க, வேறு யார்ட்டையும் பார்த்தீங்கன்னா கொடுக்காதே அப்படின்னு. காரணம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக கேட்டாங்க. பட் ஆனால் இவருக்கும் அதே சீப்பாக தான் கேட்டார். பட் ஆனால் இவருக்கு என்னால் கொடுக்காம இருக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸ் எனக்கு. ஸோ நான் அந்த லூக்குன்னு சொன்னேன்ல ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவரோட ஃப்ரெண்டு இவர். ஸோ அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா டபிள்யூஎம்டி ப்ரோ எனக்கு தெரியும், அந்த லூக் ப்ரோவும் எனக்கு தெரியும். ஸோ லூக் ப்ரோ வச்சு தான் இப்போ இந்த 70,000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே தான், 70,000 ரூபாய்க்கு ரொம்ப கீழே தான் வந்துச்சு. ஸோ அதுக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா இந்த பொருள்லாம் வாங்கினேன். ஸோ இப்போ அவரை வச்சு தான் பார்த்தீங்கன்னா இந்த பிசியை பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன். அங்கங்கே கனெக்ட் ஆகி பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றா வந்து நிற்கிறோம். அதுக்கப்புறம் நிறைய பிளான் போட்டு வச்சிருக்கோம். ஸோ கேம்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயரும் சரி, வேலரண்ட்டும் சரி, எக்கச்சக்கமான பிளான் போட்டு வச்சிருக்கோம். அதை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைவேற்றுவேன், நான் நிறைவேற்றுவேன் கண்டிப்பாக. ஆனால் நம்புகிறேன். அவர் 2 மாதம் வந்துட்டு அந்த 2 மாதம் இருந்துட்டு அவர் வந்து அவர் ஒரு பிளான் போட்டிருக்காரு. ஸோ அவரோட கேம் பிளேக்கும் கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுவேன் நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்துடுவார், ஒரு அடுத்த மாதம் வந்துடுவார். அடுத்த மாதத்துல வந்து ஒரு வேறு லெவலில் ஒரு கம்பேக் பார்ப்பியா. என் சைடும் பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவலில் ஒரு இது இருக்குது. இப்போ பார்க்கலாம் கைஸ். என்கிட்ட இப்போ என்னென்ன இல்லைன்னு பார்த்தீங்கன்னா மவுஸு, ஸோ அது கீபோர்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா மவுஸ் பேட் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெட்ஃபோன் இல்லை. இதுதான் என்னோட ஒரு மைனஸே.
இதெல்லாம் நான் ஒரு வாங்கிட்டு ஒரு வேறு இது வாங்காமே ஓரளவு நான் கேம் ப்ளே பண்ணுறேன், ஓகேவா? இது வாங்கிட்டேன்னா ஃபுல்லாக என்னோடய பவரை நான் காமிப்பேன். ஸோ பழைய மாதிரி பார்த்தீங்கன்னா அட்டி வேறு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வந்து நான் திருப்பி வருவேன் கைஸ். ஓகே, இதை விட மாட்டேன். திருப்பி பார்த்தீங்கன்னா கொண்டு போகிறேன், ஓகேவா? நம்புங்க. ஸோ என் மேலே நம்பிக்கை வைங்க. ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது மூலியமாக ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் பண்ணுவேன். ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் போடலாம், என்ன வேணாச்சும் பண்ணலாம். நீங்கள் என்ன கேட்டாலும் அதை நான் இது பண்ணுவேன். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த சேனலில் வராது இதுக்கப்புறம் வீடியோ. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பார்த்தீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. காரணம் பார்த்தீங்கன்னா இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நான் ஜாக்ஸ்பர் ப்ரோட்டை கொடுத்துட்டேன், எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ எதனால் கொடுத்தேன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த சேனலை கொடுத்துட்டு நான் மணி பார்த்தீங்கன்னா வாங்கியிருந்தேன். திருப்பி அந்த மணியை வச்சு நான் கொடுத்துட்டு வாங்கிக்கிறேன் தான் சொன்னேன். பட் ஆனால் என்னால் ரெடி பண்ண முடியல. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர்கிட்டயே நான் கொடுக்குறேன். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இனிமேல் அவர் வந்து வேறு, அவருக்கும் இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா மணி ப்ராப்ளம் தான். ஸோ அவர் வந்து வேறு யார்ட்டையாச்சும் கொடுக்க கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா என்னை புது சேனல் ஆரம்பித்து என்னை அவர் தான் வந்து ப்ரொமோஷன் பண்ண சொன்னார். ஸோ அந்த நல்ல மனசுக்கே பார்த்தீங்கன்னா அவரை பாராட்டணும் கண்டிப்பாக ஜாக்ஸ்பர் ப்ரோ. அதனால தான் பார்த்தீங்கன்னா என்னோட புது சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் ஒரே ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோன்னு சொல்கிற மாதிரி இன்ஸ்டாகிராம் மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நான் வீடியோ போடல, முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா அந்த சேனலை பற்றின எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி இதான் பார்த்தீங்கன்னா என்னோடய சேனல்னு சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக சொல்லுவேன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் கைஸ், எத்தனை பேர் சொல்கிறேன், எத்தனை பேர் சப்போர்ட் பண்ணுறேன். ஏன்னா அப்போ வந்து நான் பீக்கில் இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொன்னால் மொத்த பேரும் பார்த்தீங்கன்னா சரி வந்திருப்பாங்க முது முதுன்னு 10,000 20,000 30,000 அப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒரு சேனல்லாம் போச்சு. ஸோ இந்த ஆட்டம் பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப வந்து ஃப்ரீ ஃபயர்லாம் மட்டியாக போயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா வருவாங்களா இல்லைன்னு கூட எனக்கு தெரியல. ஸோ பார்க்கலாம், வந்தால் வந்து. ஆனால் கண்டிப்பாக இன்னும் 2 நாளில் பார்த்தீங்கன்னா புது சேனலில் ஒரு வீடியோ வரும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சம்பவம். ஸோ பங்களாதேஷ் சர்வருக்கு போனேன். அங்கே ஒரு சும்மா தான் கைஸ், பங்களாதேஷ் சர்வருக்கு போனோடனே ஒரு சம்பவம் கைஸ். அதுவும் பார்த்தீங்கன்னா நார்மல் சம்பவம்ல, அது வேறு மாதிரி ஒரு சம்பவம். எமௌண்ட் போட்டு அவனை திருப்பி அடிச்சு, அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு we batch player வந்துருப்பான், அவனை பார்த்தீங்கன்னா துரத்தி துரத்தி அடிச்சு, அதெல்லாம் வந்து ஒரு வேற மாதிரி இருந்திருக்கும். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் இந்த இதில் போட மாட்டேன். ஸோ என்னோட செகண்ட் சேனல், அதுதான் இனிமேல் main channel, sorry second channel இனிமேல் சொல்லவே கூடாதுன்னு இருக்கேன். அதுதான் என்னோட மெயின் சேனல். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு சேனல் தரேன்னு சொல்லியிருந்தாங்க, ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு சரி எதுக்கு நம்ம லவ் you guys, bye.